எல்லாருக்கும் வணக்கங்க. ஆக்சுவலாக நாங்கள் மாடி தோட்டம் வச்சுருக்கிறோங்க. மாடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பைகள் வச்சுங்க எங்களுக்கு தேவையான காய்கறிகள் மற்ற பழங்கள்லாம் கொஞ்சம் நாங்களே வளர்த்திக்கிறோங்க. சின்ன பைகள்லாம் வந்து காய்கறிகள் வளர்த்திக்கிறதுங்க. அந்த பிளாஸ்டிக் ட்ரம் மாதிரி இருக்குங்க, அதில் வந்து பழ மரங்களை வச்சு வளர்த்திட்டு இருக்கிறோங்க. எந்த உரங்களும் போடுறது இல்லைங்க, பூச்சி மருந்து எதுவும் அடிக்கிறதில்ல. பூச்சி வந்தாலும் கொஞ்சம் நாள் அதே போயிருங்க. சும்மா அந்த மாட்டுச்சாணியும் சாம்பலை மட்டும் போடுவோம், அதை தவிர வேறு எதுவும் இல்லைங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறது அதோட சரிங்க. ஏன்னா வெளியில் கிடைக்கிற பழங்கள் காய்கறிகள் எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஏன்னா விதைக்கிறதுலேருந்து எவ்வளோ நஞ்சுகளை தெளிக்கிறாங்கன்னு. ஏன்னா விதையே பார்த்தீங்கன்னா கெமிக்கல் கோட்டிங்கோடு வரும். விதைச்சதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் மருந்துகளையும் உரங்களையும் கொட்டி கொட்டுவாங்க. அறுவடைக்கு முந்தின நாளும் மருந்து அடித்து தான் எடுப்பாங்க. கடைக்கு வந்ததுக்கப்புறம் கடைக்காரர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு மருந்து அடித்தா நமக்கு விற்பாருங்க. அது உடம்புக்கு நமக்கு எவ்வளோ கெடுதலுங்கிறது தெரியும். அதனால் தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி வந்து நமக்கு வீட்டில் இடம் இல்லைனாலும் பரவாயில்ல, மாடி இருக்குது. மாடியில் ஒரு 10 பை வச்சு நமக்கு தேவையான காய்கறிகள் ஒரு பகுதியாவது வளர்த்தலாமுங்க. அது தினசரி அதுக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவ்வளவுதான். அது பார்த்திங்கன்னா அது செய்கிறது ரொம்ப உற்சாகமாக இருக்கும். நம்ம உடம்பு மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். அதுலேருந்து வர்ற காய்கறிகளை சாப்பிட்றப்போ நம்ம குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.